நலம் பெருசீராலவாயீசன் திருவடி கந்தாயாதாஸ்தம் விபரேதன இமாந்தமிந்திரமேத்வஸ்வபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்திராணாதேஹி பதிமேகாதசங்கிருதி ரோச்சனோ ரோஜமான சோபன சோபமா கல்யாணः.
தொடர்ந்து மணமக்களுக்கு தங்க சந்தன கும்பாவில் உள்ள சந்தன மாசு பூசப்படுகிறது.
கந்தத்வாராண்டுராதரிஷா.
பாலும் பழமும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மதுரை எனும் மாநகரம் மேவி நின்ற ஜோதி, மறை துதிக்கும் இறையவனின் மேனி அதில் பாதி, புதுமையிலும் பழமையிலும் பொதிந்திருக்கும் ஆதி, புவியறியும் கவியறியும் பொன்மகளின் சேதி என்று மிக அற்புதமாக வைகை நதி கரையிலே தெய்வ சன்னிதானத்திலே மீனாட்சி அம்மையினுடைய திருமண கா கோல காட்சியை காணக்கூடிய மிகப்பெரிய பேற்றினை நாம் பெற்றோம். எம்பிராட்டிக்கு இங்கே சந்தன குங்குமம் திருமாங்கல்யத்திலே அணிவிக்கக்கூடிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். பராசக்தி மீனாட்சிக்கு இங்கே மிகச் சிறப்பான திருமண வைபவத்தை கண்டு கழித்த மிக அற்புதமான காட்சி. இங்கே மணமக்களுக்கு பன்னீர் தூவக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். கூடியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்கள் இதே தருணத்திலே தாங்களும் அந்த புதிய திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டு தங்களுடைய வாழ்விலே மங்களமும் நன்மையும் இனிமையும் பெருக வேண்டும் என்ற மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்த வண்ணம் அங்கே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பிராட்டிக்கு இங்கே அருமையாக அற்புதமாக பன்னீர் தூவி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்குமாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனை இந்த தருணத்திலே எல்லோர் சார்பிலுமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீன்கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே தீப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியாக எம்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். இதோ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற அந்த தீப ஆராதனை காட்சி இங்கே மீனாட்சி அம்பிகைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை நாம் காண்கின்றோம். உத்யத்பானு சகசிரகோடி சதுர்சாம் கேயூர ஹாரோஜ்வலாம் பிம்போஷ்டீம் ஸ்மிததந்த பங்கி ருச்சிராம் பீதாம்பராலங்கிருதாம் விஷ்ணு பிரம்ம சுரேந்திர சேவித பதாம் தத்துவஸ்வரூபாம் சிவாம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்ய வாராம் நிதிம் என்று ஆதிசங்கரர் பாடி பரவுவாரே. ஆயிரம் கோடி சூரியன் உதித்தால் போல இருக்கக்கூடிய அந்த பராசக்திக்கு நாம் சிறிய கற்பூரத்தை ஏற்றி நம்முடைய அன்பினை இங்கே சமர்ப்பித்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சி பிராட்டிக்கு இங்கே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.